வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் பகிரங்கமா பெரிய பெரிய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்குங்க. உலக பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறத iran தான் சொல்லிட்டு வீடியோலாம் வெளியிட்டிருக்காங்க. இதை பத்தியும் இந்த Israel Iran war crisis இருக்குல்ல, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். ஊடக பரப்புரை இதுல யுக்ரைனுக்கு சற்றும் சளைக்காத நாடு தான் இஸ்ரேல். எனக்கு தெரிஞ்சு யுக்ரைனை விட ஒரு படி மேலே இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா நான் இஸ்ரேலை சொல்லுவேங்க. அவங்களோட வீடியோ எடிட் ஸ்டைலாக இருக்கட்டும், அவங்க பயன்படுத்துகிற வார்த்தை பிரயோகங்களாக இருக்கட்டும், வீடியோ காட்சிகளாக இருக்கட்டும், அதெல்லாம் அப்படி இருக்கும். ஒரு படத்தை நம்ம பார்க்குற ஃபீலை அவங்க கொடுத்துருவாங்க. ஒரு பேக்கேஜே சொல்கிறேன், அப்படி கொடுப்பாங்க. அந்த வகையில் ஈரானுக்கு எதிரான ஊடக பரப்புரையை இஸ்ரேல் ஆரம்பிச்சிருச்சு. இஸ்ரேலோட இராணுவத்துக்கு சொந்தமாக ஒரு யூடியூப் சேனல் இருக்குல்ல, அதில் தான் அவங்க அந்த பரப்புரை வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு சொந்தமான சோஷியல் மீடியா பேஜஸ் இருக்குல்ல, அதுலேயும் இந்த ஊடக பரப்புரை அவங்க மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. அந்த வீடியோக்கு தலைப்பு என்ன தெரியுமா கொடுத்துருக்காங்க? Who are Iran's proxies. அதாவது iran சொல்றதெல்லாம் கேட்டு செய்யறதுக்காக யார் யாரெல்லாம் இருக்கா. ப்ராக்சிஸ்னா நம்ம தமிழ்ல பகராள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை தலைப்பாக கொடுத்துட்டு அந்த வீடியோவை இறக்கியிருக்காங்க. உலக பயங்கரவாதத்தை வளர்க்குற நாடு ஈரான்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவே ஆரம்பிக்கிறாங்க. அந்த வீடியோவில் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்தவங்க ஃப்ரேம் பை ஃப்ரேமாக பார்த்தோம். அதில் அவங்க இலைமறைவு காய்மறைவாலாம் இல்லை, மனசில் இருக்க எல்லாத்தையும் ஈரானுக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக கொட்டி வச்சிருக்காங்க. அந்த வீடியோவில் இருந்த ஒவ்வொரு விஷயங்களையும் இப்போ ஒன்று ஒன்றா தமிழாக்கம் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ஈரானுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் இருப்பீங்க. நான் நடக்கிற விஷயத்த சொல்லிடுறேன், இது போல் வந்திருக்குன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம் எந்த பக்கம் நியாயம் இருக்கோ என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் இஸ்ரேல் சொல்லியிருக்கிறது எல்லாமே ஏற்றுக்கக்கூடியதாக இருக்கா, இல்லைனா வன்மத்தை கக்கறாங்கன்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ரைட்டு, அவங்க முதல்ல எப்படி ஆரம்பிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ஈரான்ல இருந்து நிதி உதவிகளும் ஆயுத உதவிகளும் பயங்கரவாதிகளுக்கும் சில கான்ஃப்ளிக்ட் பயங்கரமாக நிலவிட்டு இருக்க ரீஜனுக்கும் போயிட்டு இருக்கு. இதுல பகுதிகள், இந்த லொக்கேஷன்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா Iraq, Syria, Lebanon, Gaza, Yemen, இந்த பகுதிகளில் இருக்க பயங்கரவாத அமைப்புகளுக்கு iran தான் ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்கு. அந்த அமைப்புகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா Hezbollah, Houthi and Hamas. Corrupted ரீஜிம்ஸாக கருதப்படுற சிரியா, வெனிசுவேலாவுக்கும் iran இதே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறதா அந்த வீடியோல சொல்லியிருக்கு இஸ்ரேல். எல்லாத்துக்கும் என்ன ஒற்றுமை தெரியுதா? அமெரிக்காவுக்கு யார் யாரெல்லாம் விரோதிகளோ இஸ்ரேலுக்கும் அவங்க விரோதிகள் தான். அதான் இங்கே பார்க்க முடியுது. ஹெஸ்புல்லாவுக்கு வருஷத்துக்கு எழுநூறு மில்லியன் டாலர்ஸ் அளவுக்கு நிதி உதவியை வழங்குது iran. இது மட்டும் இல்லாம இதே ஹெஸ்புல்லா அமைப்புக்காக ஆயுதங்களை சப்ளை பண்றது iran தான். ஏமன்ல இருக்க ஹூதிஸ்க்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈரான்ல இருக்கிற யூஏவிஸ் இருக்குல்ல, அன்மேன்டு ஏரியல் வெஹிக்கிள்ஸ், இதுவா இருக்கட்டும், ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்ஸா இருக்கட்டும், பேலிஸ்டிக் மிசைல்ஸா இருக்கட்டும், க்ரூஸ் மிசைல்ஸா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் iran அரசு இந்த ஏமன்ல இருக்க ஹூதிஸ்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க அந்த வீடியோல இஸ்ரேல். ஹமாஸுக்கான வருடாந்திர நிதி இருக்குல்ல, இதை கூட ஈரான் சமீபத்துல அதிகரிச்சிடுச்சு. கிட்டத்தட்ட நூறு மில்லியன் டாலர்ஸ் வரைக்கும் அவங்க ஃபண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஹமாஸ் அமைப்புக்கு. அவங்க இந்த ஃபண்டிங்கோடு நிறுத்துறது இல்ல, ஹமாஸ் அமைப்புல இருக்க ஒவ்வொரு பயங்கரவாதிகளுக்கும் இஸ்ரேல் யூஸ் பண்ற வார்த்தை அதுதான், பயங்கரவாதிகள்னு. அந்த பயங்கரவாதிகளுக்கு ஃபுல்லா பயிற்சி வழங்குறதும் இதே ஈரான் தான் அடுத்த ஒரு குண்டத்துக்கு போட்டிருக்காங்க அந்த வீடியோல. சமீப காலமா ஈரானுக்கும் ஹமாஸுக்கும் இடையில உறவு பலப்பட்டிருக்கு. காசாவுக்குள்ள ஈரானோட தலையீடு உச்சகட்டத்துக்கு போயிருக்குன்றாங்க அந்த வீடியோல இஸ்ரேல். ஆக்சுவலா பிரச்சனை லிட்டரா ஆரம்பிச்சது அங்கதான், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில. இந்த காசா விவகாரம் இருக்கு பாருங்க, இஸ்ரேல் வர்சஸ் ஹமாஸ் விவகாரம். ஸோ இதோட மையமா கருதப்படுறது காசா தான். அந்த காசாவை பேஸ் பண்ணி ஈரான் சில ஸ்டேட்மெண்ட்ஸை வெளியிட போயிட்டு, அதுக்கு இஸ்ரேல் பதிலடி ஸ்டேட்மெண்ட்ஸை வெளியிட போயிட்டு, அதோட நீட்சியா இந்த மாசத்தோட ஆரம்பத்திலேயே சிரியால இருக்கிற ஈரான் கான்சுலேட் மேல இந்த இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி, அப்புறம் ஈரான் திரும்ப இஸ்ரேலை தாக்குதல் நடத்தி இவ்வளவு தூரம் பெருசா வளர்ந்து நிற்குது பிரச்சனை. ஸோ இந்த விஷயங்களோட ஆதிப்புள்ளி சார்ந்த நீட்சி பார்த்தீங்கன்னா காசால தான் இருக்கு. இதை தான் இங்க தெளிவா சொல்லியிருக்கு இஸ்ரேல் அந்த வீடியோல, காசாவுக்குள்ள ஈரான் தலையிட்டதை அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் சிரியாவுக்கு போறாங்க இஸ்ரேல் அந்த வீடியோல. சிரியாவோட உள்நாட்டு போர் இருக்குல்ல, இதுல ஈரான் சொந்த படையை அனுப்பி கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அந்த சிரியாவோட தலைவரை காப்பாற்றணுன்றதுக்காக, இந்த அல் ஆசாத்தை. அங்க பயங்கரவாதிகளுக்கு ஆயுதம் சப்ளை பண்றது ஈரான் தான், நிதி ஃபண்டிங் கொடுக்கறதும் ஃபுல்லா ஈரான் தான், அங்க இருக்கிற பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கறதும் ஈரான் தான். ஆசாத்தை தொடர்ந்து பவர்லயே வச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஈரான் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதா இஸ்ரேல் சொல்லுது. சரி, நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும் அந்த வீடியோ பார்க்குறப்ப, எதுக்காக ஆசாத் பதவியிலே இருக்கிறது ஈரானுக்கு நல்லது, அவங்க இவ்வளோ இறங்கி செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இதுக்கான ரெண்டு காரணங்களை அந்த வீடியோல இஸ்ரேல் சொல்லியிருக்கு. அதுக்கு முதல் காரணம், இவருக்கு தொடர்ந்து ஈரான் உதவி பண்ணிட்டே இருந்தா மட்டும்தான் லெபனானுக்கு ஆயுதம் கடத்துற ஈரானோட வேலை தொடர்ந்து நடக்கும். பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆயுதம் கடத்த ஈரான் இவ்வளவு தூரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுக்காகவே அந்த ரெஜிம்ல அவரோட பவர்ல இருக்கணும்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்தையும், ரெண்டாவது காரணம், மெடிடரேனியன் சீ இருக்குல்ல, இதை ஈரானால அப்பதான் பயன்படுத்த முடியும், இவரை பகச்சுக்கிட்டா பயன்படுத்த முடியாதுன்னு இன்னொரு காரணத்தை இந்த வீடியோல சொல்லுது இஸ்ரேல். இந்த பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஃபண்டிங்கு, பயிற்சி வழங்குறது, ஆயுதங்கள் வழங்குறது, இதோடு நிக்கலங்க குற்றச்சாட்டு. அதே வீடியோல இஸ்ரேல் இன்னொரு குண்டையை தூக்கி போடுது. தென் அமெரிக்கா இருக்குல்ல, இதையும் ஈரான் விட்டு வைக்கல. இதுக்கு காரணமா என்ன சொல்றாங்கன்னா, ட்ரக் ட்ரேட் நெட்வொர்க் மார்க்கெட் இருக்குல்ல, இதை இன்னும் நீட்சியா கொண்டு போக ஈரான் விரும்புது. அங்க இருக்க இலசுகள் எல்லார் வாழ்க்கையும் அழிச்சு அது மூலமா பணம் பண்றதுக்கு ஈரான் ஆசைப்படுது. ஸோ லத்தீன் அமெரிக்க நாடுகள் எல்லாத்தையும் சீரழிக்கிற முனைப்புல தான் ஈரான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா போதைப்பொருள் நெட்வொர்க் சார்ந்த அடுத்த குற்றச்சாட்டையும் இஸ்ரேல் முன்வைக்குது. அப்படியே வெனிசுவேலா வாங்க.
வெனிசுவேலா அரசுக்கும் பயங்கரவாத உதவிகளை வழங்கிட்டு இருக்கிறது ஈரான் தான் இஸ்ரேல் அந்த வீடியோல சொல்லுது. அதான் அமெரிக்கா முறைச்சிக்கிட்டு இருக்க நாடுகள்லாம் இருக்குல்ல, அவங்க எல்லாம் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாதிகள் போல இருக்கு, அப்படிதான் இங்க டேர்ம் பண்ணி வச்சிருக்காங்க. ஈரானோட உண்மையான முகம் இப்பதான் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. உலகத்துல இருக்க எல்லாரும் இப்ப பாத்துட்டீங்க, நாங்க இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தோம், உலகமே இப்ப பாத்துருச்சு. அப்புறம் அந்த வீடியோல அவங்க சொல்லி முடிக்கிற கடைசி வார்த்தைகள் என்ன தெரியுமா? த ஆர்கிடெக்ட்ஸ் ஆஃப் குளோபல் டெரரிசம்னு அந்த வீடியோ முடிச்சிருக்காங்க. இதுதாங்க அந்த வீடியோல ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் முன் வச்சிருந்த அவ்வளோ குற்றச்சாட்டுகள். ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், இதுல நியாயம் எந்த பக்கம் இருக்கும், யார் அநியாயமா வன்மத்தை கக்கறான்றதை மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம், உங்ககிட்டே விட்டுறேன். ரைட்டு, இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களே, இது வேற எதுவும் கிடையாதுங்க. சமீபத்தில் இஸ்ரேல் மேலே ஈரான் தாக்குதல் நடந்துச்சு பார்த்தீங்களா, ட்ரோன்ஸை வச்சோம் மிசைல்ஸை வச்சோம். அதில் ஒரு பேலிஸ்டிக் மிசைலை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஈரான்ல இருக்கிற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலமா நடுவான்லேயே பல மிசைல்ஸாக இருக்கட்டும் பல ட்ரோன்ஸாக இருக்கட்டும் அடிச்சு வீழ்த்தப்பட்டிருந்துச்சு. அதில் வீழ்த்தப்பட்ட ஒரு மிசைலை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஏப்ரல் பதினான்கு தாக்குதலுக்கு பிற்பாடு வெளியான ஃபோட்டோ இதுங்க. எவ்வளோ டேமேஜாக இருக்குல்ல, ஆக்சுவலாக இவ்வளோ பெருசு இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஒன்னே ஒன்று இவ்வளோ பெருசு இருக்குது. அவங்க அவ்வளோ மிசைல்ஸையும் அவ்வளோ ட்ரோன்ஸை வச்சு அட்டாக் பண்ணியிருக்காங்கன்னா கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியல, பொதுமக்கள் மேலே விழுந்தா என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இதை ஈரான் பண்ணா சரி, இஸ்ரேல் பண்ணா தப்பு அப்படின்லாம் சொல்லலை. உயிரெடுக்கிற ஆயுதத்தை யார் பயன்படுத்தினாலும் தப்புன்ற அவ்வளவுதான். இந்த நேரத்தில் இன்னும் சர்வதேச அரங்கில் பிடிபடாத ஒரு விஷயம் இது வரைக்குமா இருந்தது பார்த்தீங்கன்னா, அவ்வளோ அட்டாக்கை ஈரான் இஸ்ரேல் மேலே பண்ணியும் இஸ்ரேல் எப்படி தொண்ணூத்தொன்பது சதவீதம் அந்த அட்டாக்கை முறியடிச்சிருக்காங்க, நம்ப முடியலையே அப்படின்ற தெளிவின்மை தான். அதுக்கு இப்போ தெளிவாக உங்களுக்கு சொல்கிற மக்களே, ஏன்னா பல பேரும் அயன் டோமை வச்சு மட்டும் இஸ்ரேல் தப்பிச்சுக்கிச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அது உண்மை கிடையாது. அந்த ஈரான் தாக்குதலை எப்படி இந்த இஸ்ரேல் சமாளிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அயன் ஷீல்டுன்னு சொல்றாங்க இந்த ஒட்டுமொத்த வலையமைப்புக்கு பேரு. அதாவது இந்த அயன் ஷீல்டுக்குள்ள short range iron dome system வந்துடும். நீங்க சந்தேகப்பட்டீங்களா, அந்த அயன் டோம் உள்ள வந்துருச்சு. இது கூடவே மிட் ரேஞ்ச் டேவிட் ஸ்லிங்க உள்ள இருக்குங்க. Up to two hundred kilometres வரைக்கும் இதோட ஃபுல் கவுண்டர் அட்டாக் திறன். And long range Arrow two and Arrow த்ரீன்னு இந்த வகையான மிசைல்ஸும் உள்ள இருக்கு. ஸோ இதெல்லாம் சேர்ந்த அயன் ஷீல்டு இருக்குல்ல, இதை வச்சு தான் இஸ்ரேல் தப்பிச்சிருக்கு. இந்த அயன் ஷீல்டு மட்டும் இல்லாமல் இருந்தா இஸ்ரேலே இல்லாமல் போயிருக்கும். ஐடிஎஃப் இருக்குல்ல, இஸ்ரேலி டிஃபென்ஸ் ஃபோர்ஸ், இதோட சீஃபான ஹெர்சி ஹலேவி இப்போ ஒரு வீடியோல பேசியிருக்காருங்க. இதை ஐடிஎஃபோட அஃபிஷியல் பேஜ் இருக்குல்ல யூடியூப்ல, அவங்களே பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. நான் இது முன்னாடி சொன்ன பாருங்க, அந்த பேலிஸ்டிக் மிசைல் டேமேஜ் ஆன ஒன்று, அதுக்கப்புறமா எப்படி இவங்க தாக்குதல்ல இருந்து தப்பிச்சாங்கன்ற விஷயங்கள்லாம் அதை ஃபுல்லாக ஒரு விரிவாக பேசியிருக்கா. அப்படி முதல்ல நான் இதை ஃபுல்லாக தமிழாக்கம் உங்களுக்கு பண்ணிடுறேன், தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். என்னென்ன சொல்றாருன்னா, ஈரான் ட்ரோன்கள்லாம் எங்களை நோக்கி வந்துச்சுல, இஸ்ரேலை நோக்கி, அதில் தொண்ணூத்தொன்பது சதவீதத்தை நாங்கள் வீழ்த்திட்டோம். ஐடிஎஃபோட இந்த ஆப்ரேஷனுக்கு பேரு Iron Shield அப்படின்னு சொல்றாரு.
நட்பு நாடுகளோட உதவியால தான் இதை நாங்கள் சாதிச்சோன்னு சொல்லி அந்த நாடுகளுக்கு நன்றியை சொன்னாருங்க. அந்த பட்டியலில் அமெரிக்கா வந்துச்சு, பிரான்ஸ் வந்துச்சு, இது போல் சில நாடுகள். ஈரான் செஞ்ச குற்றத்துக்கு விரைவிலேயே விளைவுகளை அவங்க சந்திக்க நேரிடும். இஸ்ரேலை காக்கிறது தான் எங்களோட முதல் நோக்கமே, அதுக்காக நாங்கள் எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவோங்க அப்படின்னு இருக்காரு.
Over the weekend, Iran launched a large-scale attack on Israel. Over three hundred fifty ballistic missiles, cruise missiles, armed drones, and rockets were fired from Iranian soil, as well as Iraq, Yemen, and Lebanon, towards the state of Israel. Across the skies of the Middle East, a coalition was activated to counter this attack, marking the start of the I D F's Operation Iron Shield. The Israel Defense Forces, together with the United States Central Command, the British and the French Armed Forces, and other partners, operated together in real time in the air, on the ground, and at sea. Defense systems were activated, the threats were intercepted, and Iran's attack on Israel failed. Operation Iron Shield proved the strength of our ironclad cooperation. I want to thank all our international partners who stood up to Iran's aggression. Iran's attack has created new opportunities for cooperation in the Middle East. We are closely assessing the situation. We remain at our highest level of readiness. Iran will face the consequences for its actions. We will choose our response accordingly. The I D F remains ready to counter any threat from Iran and its terror proxies as we continue our mission to defend the State of Israel.
இவர் யார் தெரியுதா? அதே ஐடிஎஃபோட ஸ்போக்ஸ் பர்சனுங்க, ரியர் அட்மிரல் டேனியல் ஹகேரி. இவரு இந்த தெரியுதா ஒன்று, வேற எதுவும் இல்லை, முதல்ல காமிச்ச பாருங்க இந்த டேமேஜ் ஆன பேலிஸ்டிக் மிசைல் மாதிரி. இது போல வீழ்த்தப்பட்ட ஈரானோட மிசைல்ஸுக்கு முன்னாடி நின்னபடியே இவர் சில விஷயம் சொல்லியிருக்காரு. என்ன சொல்றா அப்படி, நாங்கள் ஈரானை அட்டாக் பண்ண போகிறது உறுதி தான், ஆனால் சரியான நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். நேரமும் காலமும் கூடிய சீக்கிரம் கூடிடும், அப்போ நாங்கள் ஈரானுக்கு எதிராக கடுமையான பதிலடி கொடுப்போம்னு சூழல் வச்சிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் ஈரானியன் டிப்ளமேட்ஸ் இருக்காங்களே, அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? ஆக்சுவலா பெஞ்சமின் நெத்தன்யாகுவை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு, நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஈரானியன் டிப்ளமேட் சொல்ற விஷயத்துல கிரெடிபிலிட்டி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிருக்கும்.
நேத்தன்யாகு ஒரு சதி வலை பின்றாரு. அதாவது மேற்குலக நாடுகள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் மிடில் ஈஸ்ட் பக்கமா இந்த போருக்குள்ள இழுக்க பாக்குறாரு. இதனால மிடில் ஈஸ்ட்ல முழுக்க முழுக்க போர் மேகம் சூழும் அபாயம் இருக்கிறதா அவங்க சொல்றாங்க. டு பி ஃப்ராங்க், ஈரானை இஸ்ரேல் மட்டும் தனிச்சு நிக்குது அப்படின்னா ஜெயிக்கிறதுக்கான அந்த வெற்றி வாய்ப்பு ரொம்ப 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 குறைவாக தான் இருக்கு. இதே ஈரானுக்கு சப்போர்ட்டா ஏதாவது நாடு உள்ள வந்துச்சுன்னா, குறிப்பா அமெரிக்கால வந்துச்சுன்னா ஈரான் ஒரு பொருட்டே இல்லை. ஆனா அமெரிக்கா இவங்களுக்கா சப்போர்ட்டா கிளம்புறாங்கன்னா அந்த பக்கம் ஈரானுக்கு பக்கத்துல ரஷ்யா வந்து நிற்கும். அமெரிக்கா நிலைமை மூன்றாம் உலக போரா மாறி நிற்கும், ஒட்டுமொத்த உலகத்துக்கு கேடா மாறி நிற்கும். அப்பே ஏற்பட்ட டைம் பாம் இங்க டிக் டிக்னு சுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ ஏற்பட்ட ரிஸ்க் இருக்கு. இந்த விவகாரம் சார்ந்துதான் நெத்தன்யாகு மேல ஈரானியன் டிப்ளமேட்ஸ் இந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இப்ப நியூஸ் கேள்விப்பட்டீங்களா? அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் ஈரான் மேல புதிய பொருளாதார தடைகளை விதிக்கிறது சார்ந்து எக்ஸிகியூஷனே ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல பேச்சு வழக்கில் போயிட்டு இருந்துச்சு, அவங்க மேல நம்ம சாங்ஷன்ஸை போடலான்னு. இப்போ அவங்க எக்ஸிக்யூட் பண்ணவும் இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இதை இந்த அட்டாக் நடந்தது முன்னாடியே பண்ணியிருக்கலாங்க. ஏன்னா ஐநா விதி ஒன்று இருக்கு பாருங்க. ஐநாவோட உறுப்பு நாடுகளுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா அட்டாக் பண்றது சார்ந்து ஐநால முறையிட்டு அதிகபட்சம் பதிமூணு நாட்களுக்குள்ள தீர்வு காணப்பட்டணும். அப்படி இல்லைன்னா அந்த குறிப்பிட்ட தாக்குதல் நடத்துகிற நாட்டுக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்த ஐநா பண்ணும். அது இங்க நடக்கல. ஈரான் முறையிட்டுச்சு, இது போல இஸ்ரேல் எங்களோட கான்சுலேட் மேலே அட்டாக் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு. பட் ஐநா பதிமூணு நாட்கள் தாண்டி எதுவுமே பண்ணல. அதனால தான் பதிமூணு நாள் முடிஞ்ச அந்த பன்னெண்டு மணிக்கு அப்புறம் ஈரான் இஸ்ரேல் மேலே அட்டாக் பண்ணிருந்துச்சு. இதை பதிமூணு நாள் முன்னாடியே பண்ணியிருந்தா இவ்வளோ பெரிய அட்டாக் நம்ம பார்த்துருக்க வேணாமே. இதோ இவரும் களத்துல இறங்கிட்டாருங்க. இப்போ துருக்கியோட அதிபரான ரசிப் தைப் எர்டோவான் இருக்கார்ல, இவரும் களத்துல இறங்கியிருக்காரு. என்ன தெரியுமா சொல்றாரு? போல்டான ஸ்டேட்மெண்ட் இது. மிடில் ஈஸ்ட்ல ஏற்பட்டிருக்க டென்ஷன் இருக்குல்ல, அந்த பதட்டமான சூழல், இதுக்கு முழுக்க முழுக்க ஒரே ஒரு காரணம் பெஞ்சமின் நெத்தன்யாகு மட்டும்தான். பிரச்சனையை முதல்ல ஆரம்பிச்சது இஸ்ரேல் தான். மேற்குலக நாடுகள் இஸ்ரேலுக்காக அடுத்தடுத்து குரல் கொடுக்குறீங்க, ஆதரவு தெரிவிக்கிறீங்க. ஆனா ஈரானை ஓர் அணியில மேற்குலக நாடுகள் எல்லாம் திரண்டு எதிர்க்கிறீங்க, கண்டனம் தெரிவிக்கிறீங்க. மேற்குலக நாடுகள் எதுக்காக இப்படி ரெட்டை வேஷம் போடுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். தாக்க போறோம், தாக்க போறோம், தாக்க போறோம், இப்படிதான் இஸ்ரேல் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கு, சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் அந்த தாக்குதல் வீரியம் மட்டும், அந்த இனிஷியேஷன் மட்டும் பெருசா டிராஸ்டிக்கா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு பக்கம் என்ன பண்றாரு, அந்த நாட்டுல இருக்க வார் கேபினெட் இருக்குல்ல, அதை ஒவ்வொரு முறையும் சமன் பண்ணி கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. முடிவுன்னு எட்டப்படலை. ஆனா இஸ்ரேலோட ராணுவத்தினர் இருக்காங்களா, அவங்க தான் பெருசா நாங்க அட்டாக் பண்ண போறோம்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஒன்னொன்னு நம்மளுக்கு லைட்டா புரிய வர்றது, இஸ்ரேல் தயங்குறது தெளிவா தெரியுதுங்க. அதுக்கான காரணம், அந்த தயக்கத்துக்கான காரணம் என்னன்றது உங்களுக்கு பிடிபட்டுச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்டா லீவ் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேல ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.